AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழா தமிழா pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சில தினங்களுக்கு முன்பு இந்தியாவையே உலுக்கிய ஒரு சம்பவம் தான், ஒரு துக்ககரமான சம்பவம், Odisha வில் நடந்த ரயில் விபத்து. அது காரணமாக பல்வேறு ஃபேக்ட்ஸ் சொல்கிறாங்க சார். என்னதான் சார் காரணம், என்ன சார் நடந்தது அங்கே?
பாலசோர் ரயில் நிலையத்தில் அந்த விபத்துக்கு காரணம் நீங்கள் மனித தவறுகள் தான், டெக்னிக்கல் எரர் அல்ல. நீங்கள் ரயில்வே துறை முழுக்க ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட பீகாரிகள், எழுத படிக்க தெரியாத, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் பயிற்சி கொடுக்கப்படாத, பொறியியல் கல்லூரிக்கு போகாத, பாலிடெக்னிக்கல் போகாத அத்துணை பீகாரிகளும் ரயில்வே துறையில் ஆக்கிரமித்திருக்கிறார்கள்,
குறைந்தபட்ச தகுதி இல்லாதவர்கள் கூட வேலையில் இருக்காங்க.
வேலையில் இருக்காங்க. இதுதான். இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால், முப்பது முப்பத்தைந்து ஆண்டு காலமாக பீகாரிகள் தான் ரயில்வே அமைச்சர். ராம்விலாஸ் பஸ்வான், லாலு பிரசாத் யாதவ், இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார், இவர்கள் எல்லாமே ரயில்வே அமைச்சர் தான். பீகாரிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள் ஜார்ஜ் பெர்னாண்டஸும் ரயில்வே அமைச்சர் தான்.
என்ன சார் காரணம் அதுக்கு?
என்ன காரணம்னா, பீகாரிகள் ரயில்வே துறையை கேட்டு வாங்கி அந்த துறையை கேட்டு வாங்குறாங்க. ஏன்னா அப்படி கேட்டு வாங்குவதின் மூலம்தான் பீகாரிகள், பீகார் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வாக்கு வங்கி அப்படியே அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கோ சட்டமன்ற உறுப்பினருக்கோ வரும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஐந்து லட்சம் பேர் ரயில்வேயில் வேலை பார்க்குறான். ஐந்து லட்சம் பேர் ஒரு குடும்பத்துக்கு ஒரு நூறு பேர் போடுங்க, ஐந்து கோடி பேர் நேரடியாகவே ஓட்டு போட்டுடலாம். ரயிலில் வேலை பார்க்குறான் அவன், நம்ம ஆள் நினச்சி ஓட்டு போடுறான் லாலு பிரசாத் யாதவுக்கு, நிதிஷ்குமாருக்கு. இல்லைன்னா நீங்கள் இவர்கள் வந்தால் நமக்கு எதிர்காலத்தில் ரயில்வேல வேலை கிடைக்கும், ரயில்வேல வேலைக்கு கிடைக்கும். இதுதான் முழுக்க முழுக்க ரயில்வே. இப்போது லாலு பிரசாத் யாதவ் மீது ஒரு வழக்கு இருக்குது. என்ன வழக்குன்னா, ரயில்வே வேலைக்காக நிலத்தை எழுதி வாங்கிட்டாருன்னு பிஜேபி ஒரு வழக்கு போட்டு நடந்துட்டுருக்கா. அப்போது நிலத்தை கொடுத்தா போதும், படிக்க வேண்டியதில்லை. நிலத்தை கொடுத்தா போதும், அவன் வந்து ரயில்வே பொறியாளராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பான்பராக் ஆளுங்க பூராம முழுக்க முழுக்க கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை இருக்கக்கூடிய அத்துணை வழித்தடங்களில் இருக்கக்கூடிய ரயில்வே பணியாளர்கள், கார்டு, டிரைவரு, இப்படி அத்தனையுமே பீகாரிகள் தான். இந்த பீகாரிகளை பொறுத்தவரை நீங்கள் அங்கே பள்ளிக்கூடமே இல்லை, கல்லூரியே இல்லை.
எங்கே தமிழ்நாட்டில் இருப்பதைப் போல், கேரளாவை இருப்பதைப் போல், கர்நாடகாவை இருப்பதைப் போல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ள பொறியியல் கல்லூரிகளோ இல்லை பள்ளிக்கூடங்களோ அங்கே அடிப்படையே கிடையாது. இது பீகாரினுடைய அவலை. நீங்கள் இந்தியாவில் எங்கே பார்த்தாலும் சீப்பஸ்ட் லேபர் யார் இருப்பான்? பீகாரி தான் இருப்பான். நீங்கள் குஜராத் இருக்கக்கூடிய ஆலைகளில் பூரா வேலை பார்க்குற லேபர் யார்? இப்போ பீகாரிகள் தான். லேபராக இருக்கலாமே தவிர ரயில்வே அதிகாரிகளாக இருக்கலாமா? இதுதான் இப்போ பிரச்சனை. இப்போது இந்த விபத்து நடந்த பாலசோர் ரயில்வே ஸ்டேஷனில் யார் ஸ்டேஷன் மாஸ்டர், யார் டெப்டி ஸ்டேஷன் மாஸ்டர், யார் சிக்னல் இன்ஸ்பெக்டர், யார் கண்ட்ரோல் ரூம் அதிகாரி, அவருக்கு உதவியாளர் யார், இப்படி மூணு ஷிஃப்ட்டில் இருபது பேர் வேலை பார்த்துருக்கணும். இந்த இருபது பேருடைய லிஸ்ட்டை ரயில் விபத்து நடந்து ஏறக்குறைய மூணு நாலு நாள் ஆச்சு. இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ஒரு நாளைக்குனா நூறு மணி நேரத்துக்கு நீங்கள் நெருங்க போகிற ச சமயத்தில் கூட இந்த டீட்டெயில்ஸே சொல்லல. நீங்கள் மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்கிறாருன்னா, நிறைய ரயில்வே அமைச்சர்கிட்டையும் பிரதமர்கிட்டையும் நிறைய கேள்வி கேட்க வேண்டிய கேள்வி நிறைய நான் வச்சுருக்கேன், இந்த சோகமான நேரத்தில் நான் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறேங்கிறார் அவர். அப்போ ஏதோ அங்கே டெக்னிக்கல் எரர் இருந்திருக்கு ஒன்று. ரெண்டாவது டெக்னிக்கல்னால் மனித தவறு. இரண்டாவது பெரிய குற்றச்சாட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது கவசம், அதை ஹிந்தியில் கவாச்சுங்கிறான். கவாச் என்னன்னு கேட்டிங்கன்னா, கவாச்சு தொழில்நுட்பம் இல்லாத ரயில் எங் உலகத்தில் எங்கேயுமே ஓடுறதில்லை. எல்லா ஐரோப்பா நாடுகளையுமே கவாச் என்னென்னா கவசம், அது ஆட்டோமேட்டிக்கல் பிரேக்கிங் சிஸ்டம். நீங்கள் ரயில் ஒரே வழித்தடத்தில் முந்நூற்றி எண்பது மீட்டருக்கு மேலே தாண்டாது, முந்நூற்றி எண்பது மே மீட்டருக்கு மேலே தாண்டாது, ஆட்டோமேட்டிக்காக பிரேக் பிடிச்சி நின்றுடும். ஏன் பொருத்தப்படலை? இப்படி ஒரு கேள்வி வருது. முழுக்க முழுக்க லஞ்சம், லாவண்யம், ஊழல், மொத்த ஊழல் எங்கேன்னா ரயில்வேல தான் நடக்குது. இதை முழுக்க முழுக்க இப்போ ஒரு மூன்று லட்சம் பணியாளர்களை போட வேண்டிய தேவை இருக்குது. இதை பிஜேபி என்ன நினைக்கிறான்? தன்னுடைய ஆளை போடணும்னு நினைக்கிறான். தன்னுடைய ஆள் எழுத படிக்க தெரியாத ஆள் இருப்பானல்ல, ஒரு டெக்னிக்கல் தெரியாதவன், இப்போ பால் பொறியியலாளர் போகாதவன், அவனை எடுத்து அப்படியே ரயிலில் போட்டுருவாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவன் அப்படியே பிஜேபி ஓட்டு வங்கியாக வந்துடுவான். மூணு லட்சம் பேர் வரானா ஒரு குடும்பத்துக்கு பத்து பேர், மூணு லட்சம் பேருக்கு பத்து பேர்னா மூணு கோடி பேர் நேரடியாக பிஜேபிக்கு ஓட்டு வாக்கு வங்கியாக வந்துடுவான். இந்த அரசியல் தான் இவ்வளோ பெரிய உயிரிழப்புக்கு காரணம். அதாவது நீங்கள் மம்தா பானர்ஜி அந்த அம்மா வந்து வருது, வந்து அந்த அம்மா பார்த்து சொல்லுது, நான் ரயில்வே துறை அமைச்சராக இருந்தேன், அப்போது இந்த ரயில்வே துறையை பல முறை நான் தூக்கி நிறுத்தியிருக்கேன். ஆனால் இப்போ நான் தூக்கி நிறுத்த அதே இடத்துக்கு இருபது வருஷத்துக்கு பின்னோக்கி நகர்ந்துருக்குங்க அந்த அம்மா. அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் கல்கட்டாவில் புறப்படுகிற பொழுது ரெண்டு கோச் இன்ஜினுக்கு அடுத்து ரெண்டு கோச் ஜெனரல் கம்பார்ட்மெண்ட் கோச், ரெண்டு கோச்சில் ஆறுநூறு பேர் வந்திருக்கான். இறந்து போனது யார்? ஆறுநூறு பேர் தான். அப்போது ஆறுநூறு பேர் ரிசர்வ் செய்யப்படாத அந்த ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்டில் வர்றான்னா அப்போ ரயில்வே துறை கல்கட்டாவில் புறப்படும் போதே என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு நூறு அந்த அந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்டில் எழுபத்தஞ்சு பேர் போவான், இல்லைன்னா நூறு பேர் போகலாம். ஆறுநூறு பேரை நீங்கள் ஏற்றி அனு அனுப்பியிருக்கான்னா யாருடைய தவறு அது? ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் ஆறுநூறு பேர் தானே இருந்திருக்கான். அந்த ஸ்டேஷன் அந்த ரயில்வே எத்தனை ஸ்டேஷன் நின்று நின்று போயிருக்கோம். அப்போ ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் இருந்திருப்பான், ரயில்வே பாதுகாப்பு படை ஆர்பிஎஃப் இருந்திருப்பான், எல்லாம் பார்த்து பார்த்து தான் அனுப்பிச்சிருக்கான். ரெண்டு கோச் ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்டு, பின்னாடி ரெண்டு கோச் ஜெனரல் கம்பார்ட்மெண்ட் இருக்கும். அப்போ முன்னாடி இருக்கிற ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்டில் இத்தனை பேர் வருவதை ரயில்வே துறை பல ஸ்டேஷனில் எப்படி அனுமதிச்சிங்க? அப்போ இது எல்லாமே யாருடைய தவறு? இது டெக்னிக்கல் தவறா இல்லை டெக்னிக்கல் எரரா? அது யாருடைய தவறு? முழுக்க மனித தவறுகள் தான். இதை பிஜேபி மூடி மறைக்க நினைக்கிறது. பிஜேபி மூடி மறைக்க மறைக்க நினைக்கிறது. இதில் ரயில்வே துறையில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் இப்போ புறப்பட்ட பிறகு நீங்கள் அதாவது இருபத்தி ரெண்டு நிமிஷத்தில் அந்த காடு ஒரு தகவல் கொடுக்குறார், இன்ஜின் டிரைவருக்கு ஒரு தகவல் கொடுக்குறார். என்ன கொடுக்குறாருன்னா, ரயில் ரயிலில் முன்னாடியும் பின்னாடியும் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த வாட்ரு கனெக்ஷன் கட் ஆகி போச்சு. ஆறுநூறு பேர் ஒரே நேரத்தில் தண்ணி தண்ணியை எடுத்தான்னா என்ன ஆகும்? தண்ணி பூரா காலியாக போச்சு. காலியான பிறகு அவன் தகராறு பண்ணுறான், பிரச்சனை பண்ணுறான். இந்த தகவலை எங்கள் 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 ஸ்டேஷன் மாஸ்டர் கொடுத்துருக்காரு. ஆனால் இதெல்லாம் கவனிக்கப்படவில்லை. அப்போது அளவுக்கு அதிகமான கூட்டம் எதில் இருந்திருக்கு? ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் இருந்திருக்கு. கல்கட்டாவிலேருந்து அந்த சென்னை வர்ற எல்லா லேபருமே எங்கேருந்து வர்றான்? நீங்கள் கல்கட்டாவிலேருந்து தான் வர்றான், டாக்காவிலேருந்து வர்றான். அவன் பூராமே வந்து பனியன் ஃபேக்ட்ரி லேபருக்காக வர்றான். அவன் நேராக சென்னையில் இருக்கான்னா அடுத்தா போய் சேர்றான்னா திருப்பூர் தான். இதெல்லாம் கண்காணிக்கப்படவே இல்லை. இதுதான். இதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த விடுதலை படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. விடுதலை படத்தில் தீவிரவாதிகள் ரயிலை கவுக்கறதுக்கு போஸ்ட் ஒட்டியிருப்பான். போஸ்டர் ஒட்டிய பிறகு ரயிலே அந்த வழித்தடத்தில் போச்சு. இதை டெக்னிக்கல் எரரா? விடுதலை விடுதலை படத்தில் நான் பாலசோறு Odisha கதையை விட தமிழ்நாட்டில் பேசுவோம்.
இந்த ரயில் கவிழ்க்கப்பட்டது காரணம் ரயில்வே துறை அதிகாரிகளும் காவல்துறையும் தான். தீவிரவாதி தான் முதல்ல போஸ்ட் ஓட்டிட்டான். நம்ம இதை வந்து நேராக சொன்ன நம்ப மாட்டான், சினிமாவில் காமிக்கிறானா? அப்போ தீவிரவாதி ஒட்டிய போஸ்டரை பார்த்த ரயில்வே துறை அதிகாரி, காவல்துறை அதிகாரிகளையும் ஏன் ரயிலை நிறுத்தலை, தண்டவாளத்தை கழட்டிட்டேயான்னு சொல்கிறான் அவன். இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு ஆதரவாக தண்டவாளத்தை கழட்டியாச்சுன்னு சொல்கிறான். ஆனாலுமே அவர்கள் ஏன் ரயிலை நிறுத்துனாங்கன்னா, காவல்துறையும் ரயில்வே துறையும் தீவிரவாதிகள் மீது மக்களுக்கு வெறுப்பு வரணும், அதனால் ரயிலை வேணும்னே கவுத்திருக்கான். அப்போ இதெல்லாமே யார், என்ன டெக்னிக்கல் தவறா? இதெல்லாமே மனித தவறுகள் தான். ஆக இந்த குவாச் சிஸ்டம் நீங்கள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதே போல் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ரயில்வேல இதே இடத்துல பதினான்கு வருஷத்துக்கு முன்பு இதே போல் ஒரு விபத்து நடந்திருக்கு. இந்த விபத்து நடந்து முடிந்த பிறகு அதை அந்த டெக்னிக்கல் எரரை கூடுதல் கவனம் செலுத்தி இன்னும் கொஞ்சம் அதிகாரிகளை போட்டு அதை சரி சரி செய்திருக்க வேண்டிய ரயில்வே துறை சரி செய்யவே இல்லை. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை சதர்ன் ரயில்வே ச இல்லை ஜிஎம்மாக இருந்தவர் கீர்த்தி வாசன். கீர்த்தி வாசன் கீர்த்தி வாசன் அப்புறம் மத்திய அமைச்சராக இருந்த முரசொலி மாறனும் சென்ட்ரலில் ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறாங்க, ரயில்வே துறை சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சி. ஆனால் அவர் வீட்டில் சிபிஐ ரெய்டு நடந்துட்டுருக்கு. யார் வீட்டில்? கீர்த்தி வாசன் வீட்டில். கீர்த்தி வாசன் யார்? சதர்ன் ரயில்வேனுடைய டைரக்டர். என்ன ரெய்டுனா, நீங்கள் ஜல்லி உடைத்து அந்த ரயில்வே ட்ராக்குக்கு போடக்கூடிய கான்ட்ராக்டரை அந்த துறைக்கு தகுதியே இல்லாதவனுக்கு கொடுத்துட்டார். அவன் அந்த நிறுவனம் ஜல்லி உடைத்து கிரஷராக்கி ரயில்வே தண்டவாளத்துக்கு முன் அனுபவம் இல்லாத நிறுவனம். இப்படி பல லஞ்ச லாவண்யம் ஊழல் காரணமாக முழுக்க முழுக்க பயிற்சி பெறாத அதிகாரிகள் ரயில்வே முழு முழுக்க நிறைஞ்சிருக்கான். அதனுடைய விளைவு தான் பல இடங்களில் ரயில் மயிரிழையில் உயிர் தப்பி போயிட்டுருக்கு. ரயில் ரயிலை பொறுத்த வரைக்கும் சிக்னல் இன்ஸ்பெக்டர் தான் ரயிலை ஓட்ட முடியுமே தவிர ரயில் இன்ஜின் டிரைவருக்கு ரயில் ஓட்டுவதற்கு சம்மந்தமே இல்லை. அவன் ரெட்டு இருந்தால் நிறுத்துவான், கிரீன் இருந்தால் போவான். இந்த வழித்தடத்தை சரி செய்து கொடுக்கக்கூடியவர் யார்? நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் இன்ஜினியர் தான். இந்த பயிற்சி பெறாத அதிகாரிகள் லஞ்ச லாவணிய ஊழலில் வேலைக்கு சேர்ந்த அதிகாரிகளால் தான் இந்த ரயில் விபத்துக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் மம்தா பானர்ஜியினுடைய கோரிக்கை.
ஒன்பது ஆண்டை வந்து நிறைவடைஞ்சிருக்காங்க சார் பாஜக அரசு. இந்த ஆட்சியை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, பிஜேபி ஆட்சி என்பது மக்களால் வெறுக்கப்படுகிற ஆட்சியாக இருக்குது. எதையுமே மக்கள் மக்களுடைய நலன் பாதுகாக்கப்படவில்லை. கார்ப்பரேட்டுகளுடைய நலன் தான் பாதுகாக்கப்படுது. உதாரணத்திற்கு இரவோடு இரவாக ஐநூறுரூவா நோட்டு ஆயிரரூவா நோட்டு செல்லாதுன்னு சொன்னீங்க. அதன் பிறகு ரெண்டாயிரம் நோட்டு கொண்டு வந்தீங்க. இப்போ ரெண்டாயிரம் நோட்டு செல்லாதுங்கிறீங்க. இது எல்லாமே நீங்கள் இதுக்குள்ளே முழுக்க அரசியல் இருக்குது. ஒன்று. இரண்டாவது, நீங்கள் இந்தியா முழுக்க இந்துத்துவா கொள்கை என்பது படு பிற்போக்குத்தனமான கொள்கை. மனிதர்களை சாதிகளாக பிரிக்கக்கூடிய கொள்கை தான் இந்துத்துவா கொள்கை. இந்துத்துவா கொள்கை பிற்போக்குத்தனமான கொள்கையை வைத்து கொண்டு நீங்கள் நூற்றி நாற்பது மக்கள் நூற்றி நாற்பது கோடி மக்களை சாதியாக பிரிப்பது தான் அரசியல். யாருடைய அரசியல்? பிஜேபி அரசியல். பாபர் மசூதி இடிப்பதும் தான் பிஜேபி அரசியலே தவிர நீங்கள் எத்தனை லட்சம் வேலை வாய் வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கு? இல்லை. நீங்கள் நாடாளுமன்றத்தை நாடாளுமன்றம் திறப்பதிலிருந்து நாடாளுமன்றம் கூடுவதிலிருந்து ஒரே சர்ச்சை. உங்களுக்கு எதிராக இருபத்தி ரெண்டு எதிர்கட்சி ஒன்றா இருக்கான். அப்போது இருபத்தி ரெண்டு எதிர்கட்சிகளையும் அரவணைத்து போக முடியாத ஜனநாயகம் இது. ஜனநாயகமா? நாடாளுமன்றம் புது கட்டிடம் அடிக்கல் நாட்டுகிற பொழுது ராம்நாத் கோவிந்த் ஒரு தலித் என்பதால் ஜனாதிபதி அழைக்கப்படவில்லை. அப்போ இந்த இந்துத்துவா பிற்போக்குத்தனமான மூட நம்பிக்கையை தூக்கி பிடிக்கிற இந்துத்துவ அரசியல் இந்த மக்களுக்கு தேவையா? ஆயிரம் கோடி ரூபாய் திட்டத்தில் ஆயிரத்தி இரநூத்தி ஒன்பது கோடி ரூபாயில் நீங்கள் கட்டப்பட்டிருக்கிற நாடாளுமன்றம், நாடாளுமன்றத்தினுடைய முன்னவரே யார்? ஜனாதிபதி தான். அந்த அம்மா ஒரு விதவை, ஒரு ஆதிவாசி என்பதனால அந்த அம்மா அழைக்கப்படவே இல்லை. இது இருபத்தி ரெண்டு எதிர்கட்சிகளை ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான். இந்தியாவுடைய மக்கள் தொகை நூற்றி நாற்பது கோடி பேர். முப்பத்தி எட்டு கோடி பேர் ஓட்டு போட்ட பிறகு நூற்றி ரெண்டு கோடி பேருக்கு தலைவராயிட்டார். நூற்றி ரெண்டு கோடி பேருக்கு தலைவராயிட்டார். ஆனால் நூற்றி ரெண்டு கோடி பேர் எதிர்க்கிறார்கள். யாரை? மோடியை. ஆனால் ஜனநாயகம் என்பது முந்நூற்றி மூணு சீட்டு நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்ற பிறகு அவர் பிரதமராக வர்றார். பிரதமராக வந்த பிறகு இந்த நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய அபிலாசைகளை, நூற்றி நாற்பது மக்களுடைய உணர்ச்சிகளை, நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய வறுமையை, நூற்றி நாற்பது மக்கள் மக்களுடைய பாதுகாப்பை, நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய சுகாதாரத்துக்கு பொறுப்பு யார்? பிரதமர். ஆனால் இங்கே நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கான எந்த விதமான நலனும் பாதுகாக்கப்படவில்லை என்று ஜனநாயகத்தை யார் சொல்கிறா? இருபத்தி ரெண்டு எதிர்கட்சி ஒன்று திரண்டு சொல்கிறான். நீங்கள் ஒரு நாடாளுமன்ற ஜ நாடாளுமன்றம் திறக்கிற பொழுது அது ஒரு புனித புனிதம். இந்தியாவினுடைய ஜனநாயகம் திறக்கிற பொழுது அனைத்து எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சிகள், பக்கத்து நாட்டு ஜனாதிபதிகள், பக்கத்து நாட்டு பிரதமர்கள், இப்படி நீங்கள் குடியரசு தினம் எப்படி பல வெளிநாட்டு பிரதமர்களை நம்ம கூட்டியாந்து கௌரவிக்கிறோம். அதே போல் இந்த ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நாடாளுமன்றம் பாதுகாக்கப்பட வேண்டும். இது சர்வாதிகார நாடா நாடு அல்ல. ஆனால் சர்வாதிகார நாட்டை விட அதிகமாக வன்கொடுமை நடக்குது. நீங்கள் மல்யுத்த வீராங்கனைகள் நீங்கள் ஏறக்குறைய மூன்று மாத காலம் அங்கே போராடிட்டு இருக்காங்க. என்ன ஏன் போராடி போராடிட்டு இருக்காங்கன்னா, அந்த மல்யுத்த வீராங்கனை மல்யுத்த ஃபெடரேஷன் தலைவர் பிரிஜி அவர் பாலியல் புகார். நீங்கள் பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற பெண் பெண்களை ப பன்னெண்டு பேரை அவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்திருக்காரு, கெடுத்திருக்காரு, கற்பழிச்சிருக்காருங்கிறாங்க. வழக்கு பதிவு செய்ய மறுக்குது பிஜேபி. அப்போது அந்த மல்யுத்த வீராங்கனைக்கு ஆதரவாக அத்தனை விளையாட்டு வீரர்கள் களத்தில் இறங்குறான். இதுக்கு இந்தியாவுக்கு பெரிய கேவலம் இல்லையா? இதை சிறப்பான ஆட்சியா? அவ வா நீங்கள் இந்த நாட்டுக்காக தேசிய கொடியை பிடிச்சிட்டு போய் ஐநாவுலையும் பல நாடுகளையும் போராடி வாங்கிய பதக்கத்தை எங்கே தூக்கி எறிகிறான்? சாக்கடையில் தூக்கி எறிகிறான், கங்கையில் தூக்கி எறிகிறான். அப்போ இது நல்ல ஆட்சியா? இப்படி ஒரு ஆட்சி எங்கே நடந்திருக்கா? பதக்கம் வாங்க போராடி பதக்கம் வாங்கி தேசிய கொடியை உயர்த்தி பிடிக்கிற பொழுது மகள்கள் அவர்களை பாலியல் ரீதியாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டா அவர்களெல்லாம் வந்து நீங்கள் ஒரு போலீஸ் அதிகாரி சொல்கிறாரு, இவ இவர்களை சுட்டு கொல்ல போகிறேன், போராடியவர்களை சுட்டு இவர்களை சுட்டு கொன்ற பிறகு நீங்கள் மாச்சூரிக்காக மேசையில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்க போது இவங்க உடம்பு உடலுங்கிறாரு. அப்போ இது எங்கே ஜனநாயகம் இருக்குது? ஜனநாயகம் என்பதை தவிர்த்து விட்டு இந்த பாராளுமன்றம் ஜனநாயகம் என்பது சர்வாதிகாரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார், சந்தேகம் வருது. அதே போல் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ராகுல் காந்தி உலகம் பூரா போய் கத்துறாரு, ஏன்னா என்னுடைய என்னை எம்பி பதவி பறிச்சிட்டாங்க, ரெண்டே நாளில் வீட்டை காலி பண்ணிட்டான், மூணே நாளில் தேர்தலை அறிவிச்சிட்டான் வயநாட்டில், ஜனநாயகம் இல்லை. எங்கே உலகத்தை தாண்டி எல்லா நாடுகளிலும் இந்தியாவினுடைய குரல், கூக்குரல், அபயக்குரல், உதவி கேட்கிற குரல், அழுகுரல் கேட்டுக்கொண்டே இருந்தா இது இந்தியாவுடைய ஜனநாயகமா? அது மோடி ஆட்சி என்பது உண்மையாக ஜனநாயக ஆட்சியா, சர்வாதிகார ஆட்சியா? இப்படி மோடி ஆட்சி மீது கடுமையான புகார் வந்து கொண்டு கர்நாடகாவில் மோடி க கட்சி சார்ந்த பஜ்ரங் தள் இயக்கத்தை தடை செய்ய வேண்டும் தேர்தல் அறிக்கையில் சொல்கிறான். பிஜேபி தடை பண்ணுறது பஜ்ரங் தடை செய்வது ரெண்டும் ஒன்று தான். ஒரு கட்சியினுடைய துணை அமைப்பு என்பது மெயின் அமைப்புக்கு தொடர்புடையது தான். அப்போ பிஜேபியை தடை பண்ணுறோமையா? இப்படி நான் இதுவரை கேட்டதே இல்லை இந்த ஜனநாயகத்தில். ஆளுகிற கட்சியை இந்த கட்சியை தடை பண்ணிடுவேன் எனக்கு ஓட்டு போடுனா மக்கள் தடை செய்யணும் ஓட்டு போடுறான். பிஜேபியை பிஜேபி தடை பண்ணாலும் ஒன்று தான், பஜ்ரங் தள் தடை செய்தாலும் ஒன்று தான். அப்போது தடை செய்த வேண்டிய கட்சி பிஜேபின்னு மக்கள் முடிவு பண்ணியிருக்கான். இதுதான் இது பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கான அளவுகோலா? இப்படி பல விஷயங்கள் பிஜேபியை நோக்கி கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கிறது. அனைத்து எதிர்க்கட்சிகளுமே பிஜேபியை விட்டு வெகு தூரம் விலகி போயிட்டான். நாடாளுமன்றத்துக்குள்ளே இனிமேல் நாடாளுமன்ற புறக்கணிப்பே நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ரெண்டு கட்சிகள் நாடாளுமன்றத்துக்கு போனீங்கன்னா பிஜேபி மட்டும்தான் எம்பியாக இருப்பாங்க, வேறு கட்சி அங்கே இருக்காது. அதுக்கு பேர் ஜனநாயகமா? ஜனநாயகமா அல்ல. ஜனநாயகம் மறுக்கப்படுவதற்கான நீங்கள் ஆரம்பம் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இப்போ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் என்ன மாதிரியான ரிசல்ட் சார் இருக்கும்? ஏன்னா எதிர்கட்சியிலலாம் ஒரு அணியில் திரள ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த சைடு ஒரே கட்சி மட்டும்தான் இருக்குது. இப்போ போட்டி எப்படி இருக்கும், ரிசல்ட் எப்படி சார் இருக்கும்?
பிஜேபிக்கு மக்கள் கர்நாடகாவில் காங்கிரஸுக்கு கொடுத்த ஆதரவை போல இந்தியா முழுக்க பிஜேபிக்கு மிகப்பெரிய சம்மட்டி அடியை கொடுக்க இருக்கிறார்கள். காரணம், மக்கள் நிம்மதியாக இல்லை. எதிர்கட்சிகள் பூரா பிரச்சாரம் பண்ணுறான். எதிர்கட்சிகள் பூரா பி பிஜேபிக்கு எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறான். பிஜேபியுடைய கொள்கை என்பது படு பிற்போக்குத்தனமான கொள்கை, இந்துத்துவா கொள்கை. இந்துத்துவா கொள்கை என்பது நீங்கள் சாதிகளாக பிரிக்கக்கூடிய கொள்கை. கீழ் ஜாதியை கோயிலுக்குள்ள விடாத, கீழ் ஜாதி கல்வி கொடுக்காத, கீழ் ஜாதிக்கு ரிசர்வேஷன் கொடுக்காத, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காத, கீழ் ஜாதி கீழ் ஜாதியாகவே இருக்கட்டும். இதை தாங்கி பிடிப்பது தான் ஆர்எஸ்எஸ் கொள்கை கொள்கை பிஜேபியின் கொள்கை. ஆக இந்த படிப்பறிவு இல்லாத மக்கள் பிஜேபிக்கு ஆதரவான நிலையில் இருக்கிறார்கள். கல்வி அறிவும் படிப்பறிவும் பகுத்தறிவும் கம்யூனிசமும் நீங்கள் சோசலிசமும் இந்த மக்களிடம் வர வர பிஜேபியிடமிருந்து இருள் விலக துவங்கும். அப்போது விலக துவங்கினா பிஜேபின்னு கட்சி இருக்காது, ஆர்எஸ்எஸ் கொள்கையே இருக்காது, பஜ்ரங் தங்க அழிஞ்சு போயிடும், விஹெச்பி காணாமல் போயிடும். இதுக்கான காரணம் தலித் மக்களிடம் ஒரு எழுச்சி, முஸ்லீம் மக்களிடம் ஒரு எழுச்சி, பிற்படுத்தப்பட்ட மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி, அதே போல் கிறித்துவ மக்கள்கிட்ட இப்படி இந்த எழுச்சி பெறுகிற கூட்டம், கல்வி அறிவு பெறுகிற கூட்டம் ரெண்டாயிரம் வருஷம் படிக்கூடாதுன்னு வச்சுருக்கான் ஆர்எஸ்எஸ். இந்துத்துவா கல்வியே மறுக்கப்பட்டு வச்சுருக்கான். இவருக்கெல்லாம் கல்வி வருகிற பொழுது, அவருடைய இருள் விலகிற பொழுது ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்ற இயக்கம் அடையாளம் இல்லாமல் போகக்கூடிய காலம்தான் வர இருக்கிற தேர்தல்.
பாஜக அதிமுக கூட்டணி தொடருமா சார்?
கண்டிப்பாக தொடரும். ஏன் தொடரும்னா, பிஜேபியை பொறுத்தவரை இவர்கள் அதிமுக அடிமைகள். ஜெயலலிதா இருக்க வரை நீங்கள் பிஜேபி அடிமையாக இருந்தது யாருக்கு? ஜெயலலிதாவுக்கு. மோடியா லேடியான அந்த அம்மா சண்டைக்கு கூப்பிட்டுது. ஆனால் இப்போ எடப்பாடி, வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லா மணிகளும் பல ஆயிரம் கோடிகளை நீங்கள் கொள்ளையடித்து வை வச்சிருக்கிறதுனால பிஜேபிக்கு பயந்தே ஆகணும். தேர்தல் வரை வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் அதிமுக கூட்டணி விட்டு வெளியே வந்துடும், கூட்டணி விட்டு வெளியே வந்துடும். அதுவரை அடிமைகள் தேர்தல் ரிசல்ட் வருகிற வரை எடப்பாடி தலைமையிலான அதிமுக அடிமைகள் பிஜேபிக்கு வெஞ்சாமரம் வீசிக்கொண்டு தான் இருப்பார்கள். வெஞ்சாமரம் வீசிக்கொண்டு இருந்த அந்த வெஞ்சாமரம் எப்போ நிற்கும்னா, பிஜேபி படுதோல்வி அடைந்த பிறகு வெஞ்சாமரம் வீசுவது நிறுத்தப்படும்.